அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷராசி, துவாதசி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயும் இந்த நாள் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பட்டர் மில்க், அதுனா என்னன்னா மோர் சாப்பிட்டு போறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய குழப்பங்கள்ல இருந்து தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட் சாப்பிடாம இருக்கிறது எல்லாருக்குமே நல்லது. ஒரு சில பேர் தானம் கொடுக்கும் பொழுது சக்சஸ் கொடுக்கும். யார் யார் தானம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டா மேஷம், Simmam, தனுசு. கடன் தீரணும்னா விருச்சிகம், Kadagam, அதுக்கப்புறம் மீனம், இவங்கெல்லாம் தானம் பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்காக வந்து அள்ளி அள்ளி குலோப் ஜாமுனும் ஜிலேபியும் சாப்பிட்றாதீங்க. இன்றைய நாள் வந்து எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடம்பரமான விஷயங்கள், பெண்கள் எல்லா விதத்திலுமே லாபங்கள் கொடுக்கும். அதிர்ஷ்டசாலிகளாக இந்த நாள் இருக்க போறீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், பொருள் மாற்றங்கள் ஏற்படும். மனசாட்சிக்கு ஏற்ப நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நாளா இருக்கப்படுது. பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எல்லாத்துலேயுமே நமக்கு நம்பிக்கையான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனமான லாபம், பெரிய பண வரவு. பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிக்கிறது, கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் மேனேஜ் பண்ணி ஒரு விஷயத்தை முடிக்கிறது. மெயினாக நண்பர்கள் அவங்க மூலியமா நமக்கு நிறைய ஆதாயங்கள், சில பேர் வண்டி வாகனங்கள் மாற்றுவது, இது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். பொருளாதாரத்தில் அபாரமான மேன்மை, சகல விதமான சந்தோஷமும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய பயணங்கள், தொழிலில் மாற்றங்கள், இதெல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸோ உங்க நாளை இன்றைய நாள் நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். அருமையான நாளாக இருக்கப்படுது. அதுல இன்றைய நாள் வந்து மெயினா ஆண்களுக்கு மிக சந்தோஷமான நல்ல பொருளாதார ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தீர்க்கமான பிரயாணம், சந்தோஷமான ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றது, நிறையா ஒரு சில பேர் சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவது, இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதங்களிலும் நன்மைகள் நடக்கும். ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, எல்லாத்துலேயுமே இன்றைய நாள் நிறைய நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாமல் இருந்தால் போதும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு அடிவயிறு உஷ்ணம் உபாதைகள் அனவசியமான செலவுகள் சின்ன சின்னதா பிரச்சனை கொடுக்கும். ஆனா பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, தைரியமா இருக்கலாம். புது விஷயங்கள் எடுத்து நம்ம பண்ணும் பொழுது கொஞ்சம் அக்கறையா கவனமா பண்ணோம்னா பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். மனசை குளிர்விக்கக்கூடிய நாள். தான தர்மங்கள் நிறைய வரக்கூடிய நாள். நிறைய ஹெல்ப் தானா தேடி வரும். எல்லா விதமான சந்தோஷங்களும் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் மேனேஜ் பண்ண முடியும். புதிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மனோதிடம், சங்கல்பம் எல்லாமே நமக்கு ஏற்றவாறு நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். பெண் குழந்தைகளால் லாபம் உண்டு. மன சந்தோஷம் தீர்க்கமாக இருக்கும். சூப்பரா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்கள் வீடு, வண்டி வாகனங்கள், சொத்து சேர்க்கை. இன்றைய நாளை பொறுத்தவரை நிறைய பேர் பேங்க்லாம் போயிட்டு வருவீங்க. இது எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாள். பொதுவாகவே ஃபினான்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அற்புதமா இருக்கும். தையல் கலைஞர்களுக்கு, மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு அத்தனை பேருக்கு இன்றைய நாள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு மன சஞ்சலம், ஒரு சில பேருக்கு தொண்டை உபாதைகள், சில பேருக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன், இது எல்லாமே வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமா அக்கறையா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இங்க எந்த விஷயத்தையுமே பொறுமையாக செயல்படுவது, கையாள்வது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் வயலட் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எவ்வளோ பணம் வந்தாலும் பத்தாது. இந்த நாள் இன்னொன்னு என்ன தெரியுமா, தாராளமா பணமும் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் மிகவும் சந்தோஷகரமான விஷயங்களை வைப்பீங்க. நிறைய பேர் வெள்ளி வாங்குவீங்க. சில பேர் அழகுபடுத்தக்கூடிய ஒரு சில விஷயங்களை வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு மஞ்சள். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.